Hi guys, welcome back to our channel. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா S K Nathan bus livery for Velmurugan bus மாடலுக்கு தான் பார்க்க போகிறோம். இந்த பஸ் லிவரி நம்ம பிசியில் ரெடி பண்ணது கைஸ். ஸோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then இந்த பஸ் லிவரி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் யாரும் நம்ம சேனலில் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விட்ருங்க கைஸ். அண்ட் then வேறு என்ன சொல்கிறது, பஸ்ஸோட ரூட்டை பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை டு தஞ்சாவூர் வழி ஒரத்தநாடு பாப்பநாடு வழியாக போகும் வண்டி. அண்ட் then bus வந்து சரியான ஸ்பீடாக போகும். போன வருஷம் கூட ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு. இந்த பஸ்ஸில் நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன், தெரியும் என்ன ஸ்பீடு போகும்னு பஸ்ஸு. ஸோ நான் சொல்லி தான் உங்கள் எல்லாருக்கும் தெரியணுன்ற அவசியம் இல்லை. இந்த பஸ்ஸு நிறைய பேர் பார்த்துருக்கவும் சான்சஸ் இருக்குது நியூஸில், or maybe some other YouTube சேனல்ஸில் கூட நீங்கள் பார்த்துருக்க சான்சஸ் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் then next நம்ம பஸ் பஸ் சீட்டில் என்ன பஸ் லிவரி போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் பஸ் லிவரி, அதை தொடர்ந்து நவீன்குமார் பஸ் லிவரியும் வந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த நேரத்தில். அதைத் தொடர்ந்து ஸ்ரீ விநாயகா அந்த பஸ் லிவரியும் வரும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த பஸ்ஸோட ரூட்டு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் டு பட்டுக்கோட்டைன்னு நினைக்கிறேன். ரூட் எனக்கு சரியாக தெரியல கைஸ். நாகப்பட்டினம் டு திருவாரூர்னு தான் நினைக்கிறேன். எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பஸ்ஸோட ரூட்டு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை எந்த வழியாக போகணுன்னு பார்த்தீங்கன்னா ஒரத்தநாடு பாப்பநாடு உள்ளூர் வழியாக போகுது. பஸ்ஸு மேலே பார்த்தீங்கன்னா எஸ்கே நாதன், எஸ்கே தருமன், அது வந்து பிக்சல் போர்டில் வச்சுருக்கோம் கைஸ். அண்ட் then வேறு என்ன கைஸ் சொல்கிறது, நீங்கள் யாரும் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா உங்கள்கிட்ட கேட்கலாம் ஒன்றே ஒன்று தான், ஒரு லைக்கு ஒரு ஷேர் ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் யாரும் வீடியோவை இப்போ ஸ்கிப் பண்ணிட்டு போனீங்கன்னா லிவரி டவுன்லோட் பண்ண முடியாது கைஸ். இந்த லிவரிக்கு பாஸ்வேர்டு இருக்குது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த இடத்தில் இந்த தருணத்தில் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஏடிஎஸ் கேமிங். ஸோ வீடியோ கேர்ஃபுல்லாக பாருங்கள். எந்த நிமிஷத்திலும் எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் வேண்டுமானாலும் பாஸ்வேர்டு வரலாம் இந்த பஸ் லிவரிக்கு. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் கைஸ்.
தள்ளாத வயதினிலே தடி ஊனி போற தாத்தா, எங்க ஆயாவ கைப்பிடித்து பட்டணம் தான் போறியா தாத்தா, பட்டணம் தான் போறியா. ஐம்பது காசு தாரேன் தாத்தா, எனக்கு பட்டணம் பொடி வாங்கிட்டு வா. ஓ மட்டைய விரிச்சு தாத்தா, எனக்கு சிட்டிக்க பொடி தாத்தா, பழனிக்கு சிட்டிக்க பொடி தாத்தா. தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, எங்க பேரா பேரா ஏன் தடியடு. தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, எங்க பேரா பேரா ஏன் தடியடு. தாத்தா தடியும் எடுக்கையில பொடிய பறந்துருச்சு தாத்தோய்.
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, எங்க பேரா பேரா என் தடியடி. அந்த கால பெரியவங்க போட்டு பார்த்த கொடியடா, இந்த காலம் மாறி போச்சு சின்ன பயலே படியடா. அந்த கால பெரியவங்க போட்டு பார்த்த கொடியடா, இந்த காலம் மாறி போச்சு சின்ன பயலே படியடா. உக்காந்து கதைய கேளு நாங்க போற வெடியடா, உக்காந்து கதைய கேளு நாங்க போற வெடியடா. பழனி கொடுத்த கொடிய ரொம்ப மூக்கு வெறிய நெடியடா, அது மண்ட வெறிய நெடியடா. தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, எங்க பேரா பேரா என் தடியடி. தாத்தா தடியும் எடுக்கையில கொடிய பறந்துருச்சு தாத்தோய். தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, எங்க பேரா பேரா என் தடியடி. சிந்தனையும் சிதற வைக்கும் சிலோ நாட்டு கொடியடா, இந்து முஸ்லிம் தேர்ந்தெடுத்த நம்ம நாட்டு கொடியடா. சிந்தனையும் சிதற வைக்கும் சிலோ நாட்டு கொடியடா, இந்து முஸ்லிம் தேர்ந்தெடுத்த நம்ம நாட்டு கொடியடா. அப்பனும் சொப்பனும் கூட போட்டு பார்த்த பொடியடா, அப்பனும் சொப்பனும் கூட போட்டு பார்த்த பொடியடா. நமது நாட்டு அண்ணாதுரை போட்டறிந்த பொடியடா, அது மண்ட வெறிய நெடியடா, போட்டா தெரியாதடா. தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, எங்க பேரா பேரா என் தடியடி. தாத்தா தடியும் எடுக்கையில கொடிய பறந்துருச்சு தாத்தோய். தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, எங்க பேரா பேரா என் தடியடி. அத போல தாத்தா பேத்தி அழகான மயிலுதான், பழனி உடைய பாட்டை கேட்டு நிக்கிறாளு குயிலுதான். அத போல தாத்தா பேத்தி அழகான மயிலுதான், பழனி உடைய பாட்டை கேட்டு நிக்கிறாளு குயிலுதான். கேலி கிண்டல் பண்ணிடாத போயிடுவே ஜெயிலுதான், கேலி கிண்டல் பண்ணிடாத போயிடுவே ஜெயிலுதான். ஜெயிலுக்குள்ள போன உடனே எடுக்க வேணும் பயிலுதான், உன்னை குந்த வேணும் வெயிலுதான். தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, எங்க பேரா பேரா என் தடியடு. தாத்தா தடியும் எடுக்கையில கொடிய பறந்துருச்சு தாத்தோய். தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, எங்க பேரா பேரா என் தடியடு. தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, எங்க பேரா பேரா என் தடியடு.
தேவை உள்ள ஆணி தேவையில்லாத ஆணி எப்படி தெரிஞ்சுக்கிறது?
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான். போய் புடுங்கு போ.
வாடி பொட்ட புள்ள வெளியே, என் வாலிபத்தை நோகடிச்ச கிளிய. வாடி பொட்ட புள்ள வெளியே, என் வாலிபத்தை நோகடிச்ச கிளிய. நீயா உன்ன தாரியா இல்ல மோதி பார்க்க போறியா? என்ன முத முதல் ராத்திரியில் புக்கரிக்க வந்தவன் பொட்ட புள்ள வெளியே, என் வாலிபத்தை நோகடிச்ச கிளிய. வாடி பொட்ட புள்ள வெளியே, என் வாலிபத்தை நோகடிச்ச கிளிய.
D J K.
அப்ப நாங்க யாரு? முடிச்சு போட்ட பின்னாலே பொண்டாட்டி மூடக்கூடாது, அடி ஓடக்கூடாது, அது போடக்கூடாது, புரியுதாடி? விளக்க அணைச்சு முடிச்ச பின்னாலே நிறத்தை பார்க்க கூடாது, கட்சி மாறக்கூடாது, படி கொஞ்சம் கேட்க கூடாது. உன்னைக்கு தான் பால் கொடுத்த ராத்திரி இந்த பூனாதாடா ஒம்புருஷ சுந்தரி. முதராத்திரி முடிஞ்சு வந்து எல்லாம் கண்ணீரில் குளிச்சாங்கடி. முதராத்திரி முடிஞ்சு வந்து நான் கண்ணீரில் குளிச்சேங்கடி. வாடி பொட்ட புள்ள வெளியே, என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே. வாடி பொட்ட புள்ள வெளியே, என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே. விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு.
D J K.
தண்ணி மேல சத்தியம் செய்யறேன், தொடாம ஒன்ன விட மாட்டேன். இனி கட்டி அணைக்காம அந்த அடி கண்ணி போட மாட்டேன். ராமிஸ்ரீ பத்தாம் மாசம் பிள்ளை தராம சும்மா நான் படுத்துட மாட்டேன். நான் பதுங்கிட மாட்டேன், அம்மாடி பயப்பட மாட்டேன். ஆளை கண்டு கொலையும் நான் நினைச்சேன், நான் ஏழையும் நான் உங்கதவ அடைச்சேன். அறவாட்டில் உள்ள போச்சு நான் துரியோதன நானே நடி. பொன்பாட்டில் உள்ள போனா நான் துச்சாதன நானே நடி. வாடி பொட்ட புள்ள வெளியே, என் வாலி.